யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளோ பண கஷ்டம், எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே இந்த காலம் தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வைங்க. எப்பவுமே எந்த ஒரு கா அந்த கஷ்டங்களா நாமளான்னு எதிர்த்து நிக்கணும். கஷ்டத்தை பார்த்து நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம கண் விழிக்கிறதே நமக்கு ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா எத்தனையோ பேர் தூங்குறாங்க, அப்படியே போயிடுறாங்க. ஆனா நமக்கு இறைவன் வந்து ஒவ்வொரு நாளும் புதிய நாட்களை கொடுக்குறாரு. அப்ப இந்த மாதிரி கஷ்டத்தை நம்ம சமாளிச்சு வெளியில வந்துடலாம். அதற்கு நாட்டிய கணபதி, நர்த்தன கணபதின்னு சொல்லுவாங்க. அதாவது நர்த்தன கணபதினா ஒரு காலை தூக்குன மாதிரி கைகள்லாம் தூக்கிட்டு ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்கும். நடன கணபதி, நர்த்தன கணபதின்னு சொல்லுவாங்க. இந்த நடன கணபதி, நர்த்தன கணபதியை ஆஹ் நிறைய சிலைகளாகவோ பொம்மைகளாகவோ கிடைக்கும். அது கிடைக்கல அப்படின்னா கூட ஒரு போட்டோவாவது டவுன்லோட் பண்ணி வீட்டுல வைங்க. வடக்கு திசை பார்த்து வைங்க. நிச்சயமா இந்த நர்த்தன கணபதி இருக்கக்கூடிய இடங்கள்ல செல்வ நிலை உயரும், செல்வாக்கு உயரும். அப்ப இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நர்த்தன கணபதி, நடன கணபதி சிலை அல்லது போட்டோ வாங்கி வீட்டுல வைக்கிறது உங்களுக்கு ஒரு பொருளாதார மாற்றத்தை, முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.